Good morning students. இன்றைக்கி நம்ம வந்துட்டு ஏழாம் வகுப்புடைய இலக்கணம் பார்க்க போகிறோமா. இலக்கண புத்தகத்தில் ஆறாவது பாடம் பார்க்க போகிறோம். சரியா? இப்போ திணைன்னு கொடுத்துருக்காங்கடா. திணை அப்படின்னா ஒழுக்கம். ஒழுக்கத்தில் அடிப்படையில் வந்து இந்த திணையை வந்து ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்கம்மா. உயர்திணை, அக்ரிணை. சரியா? இப்போ உயர்திணை அப்படின்னா நம்ம வந்து ரெஸ்பெக்ட், அதாவது மரியாதை கொடுக்கக்கூடிய எல்லாமே உயர்திணையில் வரும். சரியாம்மா? உயர்ந்த ஒழுக்கம் உடையவரை குறிப்பது உயர்திணை ஆகும். இப்போ வந்துட்டு அப்பா, தம்பி இப்படின்னு இந்த மாதிரி நம்ம சொல்கிறோம்ல, இந்த மாதிரி ஒழுக்கம் உடைய மனிதர்கள், மக்கள், தேவர், சரியா, நரகர், இந்த மாதிரி ஆறறிவு உடைய எல்லா உயிரினங்களும், சரியா, அது எல்லாமே உயர்திணையில் வரும். இப்போ அக்ரிணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனிதர் அல்லாத உயிர் உள்ளவை, உயிரற்றவை. இப்போ மரம், செடி, கொடி இதுக்கெல்லாம் உயிர் இருக்குது. சரியா? இப்போ அதெல்லாம் வளரும். ஆனால் வந்து அதுக்கு நம்ம வந்து மரியாதை கொடுப்போமா? மரம் வளர்றாங்க, சரியா, பறவை பறந்து போகிறாங்கன்னு சொல்லுவோமா? போகுது வருது அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ உயிர் உள்ளவை, உயிரற்றவை, இது எல்லாமே வந்துட்டு அதாவது அக்ரிணை அப்படின்னு சொல்லுவாங்க. பசு, நாய், செடி, கொடி, மயில், மலர் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்கப்பா. இப்போ பாருங்க, இப்போ உயர்திணை. உயர்திணை அப்படின்னா மனிதர், நரகர், தேவர்கள். சரியா? இதில் எல்லாருமே அடங்குவார். இப்போ மக்கள்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் எல்லாமே ஆண்கள், பெண்கள் எல்லாருமே அடங்குவாங்க. இவங்க எல்லாருமே உயர்திணையை சேர்ந்தவங்க. இப்போ அக்ரிணை அப்படின்னா மனிதர் அல்லாத எல்லாமே, மனிதர் அல்லாத எல்லாமே வளரக்கூடியதாக இருந்தாலும் சரி, வளராத பொருட்களாக இருந்தாலும் சரி, சேரு, பென்னு, பென்சிலு, பேனா, சரியா, இந்த மாதிரி எல்லாமே வந்துட்டு அக்ரிணையில தான் சொல்லுவாங்க. இப்போ கீழ்கண்டவற்றுள் உயர்திணையையும் அக்ரிணையும் எடுத்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கான பயிற்சி. இப்போ பாருங்க, பந்து. பந்து என்னது? உயிரற்ற பொருள். இப்போ இதில் வரும் அக்ரிணை. இறைவன். இறைவன் வந்து கடவுள். கடவுள் நம்ம என்ன சொல்லுவோம்? ரெஸ்பெக்டாக சொல்லுவோமா? அவங்களும் தேவர்களுடைய சேர்ந்தவங்க. ஸோ அவங்க வந்து எதில் வருவாங்க? உயர்திணை. செல்வன். செல்வன்றது ஒரு ஆணினுடைய பெயர். இது பார்த்தீங்க அப்படின்னா இதில் வரும், உயர்திணையில் வரும். கொடி அக்ரிணை, மயில் அக்ரிணை, குமரன் உயர்திணை, சிங்கம் அக்ரிணை, பானை உயிரற்ற பொருள் அக்ரிணை, குழந்தை உயர்திணையில் வரும், முயல் அக்ரிணை, நரகத்தார் அப்படின்றது நரகம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், உயர்திணையில் வரணும். ஸோ உயர்திணை. மலர் அக்ரிணை, வேலன் உயர்திணை, மக்கள் உயர்திணை, குருவி அக்ரிணை, ஆந்தை அக்ரிணை, மாணவி உயர்திணை, அடுத்து செடி அக்ரிணை, தேவர்கள் உயர்திணை, தந்தை உயர்திணை. சரியா? இப்போ இந்த உயர்திணை அக்ரிணை கொடுத்துருக்காங்களா? உங்களுக்கு வந்து பாடப்பகுதியில் இதனுடைய வகைகள்லாம் கொடுக்க கிடையாது. சரியா? இப்போ உயர்திணை அப்படின்னா அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகை இருக்குது. ஆண்பால், பெண்பால், பலர்பால், மூணு வகை இருக்குது. ஆணும் பெண்ணும் சேர்ந்த பலர்பால், மொத்தம் மூணு வகை. இப்போ அக்ரிணை பார்த்தீங்கன்னா அதில் ரெண்டு வகை இருக்குது, ஒன்றன்பால், பலவின்பால். இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேயே உங்களுக்கு கீழேயே சொல்லலாம்.
இப்போ முயல் அப்படின்றது ஒன்றே ஒன்றை குறிக்குது. நம்ம இப்போ அக்ரிணையில பார்க்குறோம். அக்ரிணையில ஒன்றே ஒன்றை குறிச்சா அது ஒன்றன்பால். சரியா? முயல்கள் அப்படின்னு வந்தால் பலவின்பால். இப்போ அதே இது உயர்திணையில நம்ம மூணு வகை பார்த்தோம், ஆண்பால், பெண்பால், பலர்பால். இப்போ ஆண்பால்னா ஏதாவது ஒரு ஆணை குறிக்கிறது, மாணவன் அப்படின்றது ஆண்பால். இப்போ மாணவி அப்படின்றது பெண்பால். இப்போ மாணவ மாணவர்கள் அல்லது மாணவ மாணவிகள் அப்படின்னு சொன்னாங்க, ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து சொன்னால் அது பலர்பாலில் வரும். ஸோ உங்களுக்கு புக்கில் வந்துட்டு ரெண்டு வகைகளை மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. நம்ம அடுத்த வகுப்பில் இதற்கான சான்றுகளோட இன்னும் தெளிவாக பார்க்கலாம். சரியா? அடுத்தது இதுக்கான பயிற்சி உங்களுக்கு புக்கில் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 22ல் இருக்குது. மிஸ் வந்து உங்களுக்கு அதை வந்துட்டு ஃபோட்டோஸாக அனுப்பிச்சு விட்றேன். ஓகேவா? Then next இடுகுறி பெயரும் காரண பெயரும் கொடுத்துருக்காங்கப்பா. இப்போ இடுகுறி பெயர் காரண பெயர் என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். இடுகுறி பெயர் அப்படின்னா நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நம்மளுடைய முன்னோர்கள் இருப்பாங்களா, தாத்தாவுக்கு தாத்தா அந்த மாதிரி இருக்கிறவங்க இருப்பாங்கல்ல, அவங்களுக்கும் முன்னாடி இருக்கிறவங்க ஒரு பொருளை குறிக்கிறதுக்கு எந்த ஒரு காரணமும் இல்லாமல் வழங்கின பெயர் தான்ப்பா இடுகுறி பெயர். இப்போ நம்ம சொல்கிறோம் மரம்னு சொல்கிறோம், எதுக்கு சொல்கிறோம் தெரியாது. நமக்கு முன்னாடி இருக்கவங்க சொன்னாங்க நம்ம சொல்கிறோம். பறவைன்னு சொல்கிறோம், எதுக்கு சொல்கிறோம்? அது வந்துட்டு பறக்கிறதுனால பறவை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த மாதிரி இப்போ ஆகாயம் வானம்னு ஏன் சொல்கிறோம் தெரியாது. நமக்கு முன்னாடி இருக்கவங்க அதை வானம்னு சொன்னாங்க, கீழே இருக்கிறத பூமின்னு சொன்னாங்க, நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஸோ நம் முன்னோர்கள் ஒரு அதாவது பழங்காலத்தில் நம் முன்னோர்கள் வழங்கிய ஒரு பொருளுக்கான பெயரை நம்மளும் அப்படியே வழங்கி வர்றது தான், எந்த ஒரு காரணமும் இல்லாமல் வழங்கி வர்றது தான் இடுகுறி பெயர். சரியா? இந்த இடுகுறி பெயரை வந்து ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்கப்பா. இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர்னு சொல்லிட்டு. இப்போ இடுகுறி பொது பெயர்னா என்னன்னா அனைத்து பெயருக்கும் பொதுவாக வரக்கூடிய பெயர் தான் இடுகுறி பொது பெயர். இப்போ மரம்னு சொல்கிறோம், இது இடுகுறி பொது பெயர். அந்த மரத்தில் ஒரு வகை வாழை மரம், தென்னை மரம் பிரித்து சொல்கிறோம்ல, அதுதான் இடுகுறி சிறப்பு பெயர். ஒரு பொருளை மட்டும் சிறப்பாக குறிப்பிடுமானால் அது இடுகுறி சிறப்பு பெயர். ஸோ இடுகுறினா நம்ம பழங்காலத்தில் நம் முன்னோர்கள் எந்த காரணமும் இல்லாமல் வழங்கி வந்த பெயர் தான் இடுகுறி பெயர். இந்த இடுகுறி பெயரை வந்து ரெண்டு வகையாக பிரிக்கலாம், இடுகுறி பொதுப்பெயர், இடுகுறி சிறப்பு பெயர்னு. இடுகுறி பொது பெயர்னா பொதுவாக இருக்கிறது, சிறப்பு பெயர்னா அதில் செலக்ட் பண்ணி சொல்கிறது. இப்போ மலர் அப்படின்னு சொல்கிறோம், அது வந்து இடுகுறி பொதுப்பெயர். ரோஜா, மல்லிகை, சாமந்தி இப்படின்னு அந்த பூக்கள் வகையிலே ஸ்பெஷலாக சொல்கிறோம்ல, அதுதான் இடுகுறி சிறப்பு பெயர். ஓகேவா? தென் காரண பெயர், நம் முன்னோர்கள் ஏதேனும் ஒரு காரணம் கருதி இட்டு வழங்கிய பெயர் தான் காரண பெயர். இப்போ நீருன்னு சொல்கிறோம், அது வந்து எதில் வந்துடும்? இடுகுறி பொது பெயரில் வந்துடும். இப்போ சுடுநீர்னு சொல்கிறோம், சுடுநீர் சொல்கிறோம் ஏன்? அது சூடாக இருக்கிறதுனால, அந்த காரணத்தை கருதி சொல்கிறதுனால அது சுடுநீர். இந்த காரண பெயரும் வந்து ரெண்டு வகைப்படும் சொல்லியிருக்காங்கப்பா. காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர்.
இப்போ காரணம் கருதி எல்லா பொருட்களும் பொதுவாக வழங்குறது வந்து காரண பொதுப்பெயர். இப்போ புத்தகம் அப்படின்னு சொல்லிட்டா, புத்தகங்கள் அப்படின்னு சொல்லிட்டோம்னா அது காரண பொதுப்பெயர். அறிவியல் புத்தகம், தமிழ் புத்தகம், கணித புத்தகம், அதில் ஸ்பெசிமின் பண்ணி நம்ம சொல்கிறோம்ல, அதாவது அந்த மென்ஷன் பண்ணி சொல்கிறோம்ல, அதுதான் காரண சிறப்பு பெயர். ஒரு பொருளுக்கே காரணம் கருதி சிறப்பாக வரும் பெயர் காரண சிறப்பு பெயர். ஓகேவா? நம் முன்னோர்கள் ஏதேனும் ஒரு காரணம் கருதி வழங்கிய பெயர் தான் காரண பெயர். இந்த காரண பெயருமே ரெண்டு வகைப்படுமா, காரண பொதுப்பெயர், காரண சிறப்பு பெயர். காரண பொதுப்பெயர் அப்படின்னா இப்போ புத்தகங்கள் அப்படின்றது காரண பொதுப்பெயர். அதில் நம்ம தெளிவாக, அதாவது இப்போ நம்ம ஒரு மேஜையை எடுத்துக்கலாம். இப்போ மேஜைன்றது காரண பொதுப்பெயர். இதில் வந்து அதாவது மரப்பலகையால் ஆன மேஜை, இரும்பு மேஜை அப்படின்னு சொல்லி அதுதான் காரண சிறப்பு பெயர். சரியா? அடுத்தது இதுக்கான பயிற்சிகள் எல்லாமே வந்துட்டு மிஸ் உங்களுக்கு ஃபோட்டோஸாக அனுப்பிச்சுட்றேன், நீங்கள் அதை அப்படியே பார்த்து காப்பி பண்ணிடணும். ஓகேவாடா? தென் சொற்றொடர் வகைகள் கொடுத்துருக்காங்கம்மா. சொற்றொடர் அப்படின்றது ஒரு சொல் ஒன்றை ஒன்று தொடர்ந்து வரக்கூடியதான் சொற்றொடர். இந்த சொற்கள் உணர்த்தும் பொருளை கொண்டு தான் அந்த சொற்றொடர் வந்து அமையுது அப்படின்னு சொல்லியிருக்காங்கப்பா. சொற்றொடர் பார்த்திங்கன்னா 6 வகைப்படும். அதாவது இப்போ மாணவி அப்படின்றது ஒரு சொல், நடந்து வந்தாள், நடந்து வந்தாள், இப்போ ஒரு சொல் மாணவின்றவ நடந்து வந்தாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சொற்கள் அடுத்தடுத்து வந்து பொருள் தந்துச்சுன்னா அதுதான் சொற்றொடர். இது 6 வகைப்படும். செய்தித்தொடர், வினாத்தொடர், கட்டளை தொடர், உணர்ச்சி தொடர், தனிநிலை தொடர், தொடர்நிலை தொடர்னு சொல்லிட்டு இந்த தொடர் வந்து சொற்றொடர் வந்து 6 வகைப்படும்பா. இப்போ செய்தி தொடர் அப்படின்னா ஒரு செய்தியை உள்ளதுபடி, அதாவது உள்ளது உள்ளபடி தெரிவிப்பது செய்தி தொடர். நிகழ்வையோ கருத்தையோ இதில் எந்த மாற்றமுமே இருக்கக்கூடாது, அப்படியே சொல்கிறது வந்து இப்போ திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார், இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, திருவள்ளுவர் தான் திருக்குறளை இயற்றினார், இது வந்து செய்தி தொடர். சரியா? வில்லிபுத்தூரார் வில்லி பாரதத்தை எழுதினார். சரியா? கம்பர் கம்பராமாயணத்தை இயற்றினார். சரியா? நாளை மழை பெற வாய்ப்பு இருக்கிறது, இந்த மாதிரி சென்டென்ஸாக வரக்கூடியது செய்தி தொடர். அடுத்தது வினா தொடர் அப்படின்னா கேள்வி கேட்பது மாதிரி இருக்கணும். வினாக்குறியை கொண்டு அந்த பொருள் அமைஞ்சிச்சு அப்படின்னா அது வினா தொடர். உன்னுடைய வீடு எங்கு உள்ளது, எங்கு, இப்போ கொஸ்டின் கேட்குறோம். இந்த மாதிரி வினாக்குறியோடு இருந்துச்சுன்னா அது வந்துட்டு வினா தொடர். சரியாம்மா? கட்டளை தொடர், இதை செய்யி, இந்த செயலை செய்யும்படி ஆணையிடுறது. சரியா? அதிகாலை குடி, சீக்கிரமாக வா, இந்த மாதிரி கட்டளை சொல்கிறது தான் கட்டளை தொடர். சரியா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உணர்ச்சி தொடர். பேசக்கூடிய வார்த்தைகள் உணர்ச்சியை வெளிப்படுத்துவதாக இருந்தால் அது உணர்ச்சி தொடர். ஐயோ எனக்கு பயமாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். ஐயோ என்ன அழகான புத்தகம், சரியா? ஆஹா வானவில் எவ்வளவு அழகாக இருக்கிறது. இந்த மாதிரி உணர்ச்சியை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது உணர்ச்சி தொடர். ஓகேவா? தனிநிலை தொடர் அப்படின்னா ஒன்றுக்கும் மேற்பட்ட எழுவாய்கள் ஒரு பயனிலையை கொண்டு முடிவது வந்து தனிநிலை தொடர். இப்போ கீழே ஒரு சான்று கொடுத்துருக்காங்க. வாசன் பாடல் கேட்கிறான். இப்போ வாசன்றது ஒரு எழுவாய் பெயர். இப்போ பாடல், பாடல்ன்றதும் ஒரு பெயர் தான், ஒரு எழுவாய் தான். கேட்கிறான்றது ஒரு பயனிலை. அவன் ஒன்றுக்கும் மேற்பட்ட எழுவாயை கொண்டு பயனிலையை கொண்டு முடிஞ்சால் அது தனிநிலை தொடர். தொடர்நிலை தொடர் அப்படின்னா ஓர் எழுவாய் பல பயனிலை கொண்டு முடிவது தொடர்நிலை தொடர். தனிநிலை தொடர்னா பல எழுவாய் இருக்கும், ஒரு பயனிலை இருக்கும். ஆனால் தொடர்நிலை தொடர்னா ஒரே ஒரு எழுவாக தான் இருக்கும், ஆனால் பல பயனிலைகளை கொண்டு முடியும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பாருங்க, மரத்தில் பழங்கள் பழுத்தது, அதனால் பழங்களை பறித்து விற்பனை செய்தனர். இதில் மரம்ன்றது மட்டும்தான் எழுவாய், பழங்கள் அப்படின்றது எழுவாய் தான். பழுத்ததுன்றது ஒரு பயனிலை, பறித்துன்றது ஒரு பயனிலை, விற்பனை செய்தனன்றது ஒரு பயனிலை. அப்போ ஓர் எழுவாய், மரத்தில் பழங்கள்ன்றது ஒரு எழுவாய், பழுத்தது அதனால் பழங்களை பறித்து விற்பனை செய்தனர். இந்த மாதிரி ஓர் எழுவாயும் பல பயனிலைகளும் கொண்டு முடிஞ்சிச்சு அப்படின்னா அது தொடர்நிலை தொடர். சரியா? இப்போ சொற்றொடர்னா என்ன? சொற்கள் ஒன்றை ஒன்று தொடர்ந்து வரும். அது மட்டும் இல்லாமல் சொற்கள் உணர்த்தும் பொருளை கொண்டு அமைகிறது தான் சொற்றொடர். இந்த சொற்றொடர் பார்த்திங்கன்னா 6 வகைப்படும். செய்தித்தொடர், வினாத்தொடர், கட்டளை தொடர், உணர்ச்சி தொடர், தனிநிலை தொடர், தொடர்நிலை தொடர். இப்போ ஒவ்வொன்றுக்கும் நம்ம பார்த்தோம். செய்தி தொடர்னா எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் உள்ளதை உள்ளபடி தெரிவிக்கிறது செய்தி தொடர். வினாத்தொடர்னா கேள்வி கேட்கிற மாதிரி இருக்கும், அது வினாத்தொடர். கட்டளை தொடர்னா செய் அப்படின்னு சொல்லி கட்டளை இடுறது செய் கட்டளை தொடர். உணர்ச்சி தொடர்னா உணர்ச்சியை வெளிப்படுத்த, பேசக்கூடிய வார்த்தைகள் உணர்ச்சியை வெளிப்படுத்துவதாக இருக்கணும். அடடே எவ்வளவு அழகான இயற்கை, இந்த மாதிரி சொல்றது. சரியா? தனிநிலை தொடர்னா ஒன்றுக்கும் மேற்பட்ட எழுவாய்கள் ஒரு பயனிலை கொண்டு முடிகிறதா தனிநிலை தொடர். அதே இது தொடர்நிலை தொடர்னா ஒரு எழுவாய் பல பயனிலைகளை கொண்டு முடியணும், அது வந்து தொடர்நிலை தொடர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு 6, 7, 8 இதற்கான பயிற்சி எல்லாமே மிஸ் வந்து உங்களுக்கு புக் பேக் எக்ஸசைஸை ஃபுல்லாக ஃபோட்டோஸ் காப்பியாக உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன். நீங்கள் அதை அப்படியே பார்த்து காப்பி பண்ணிடுங்க. இதில் நீங்கள் சில எடுத்துக்காட்டுகளோடு இந்த இலக்கணத்தை நீங்கள் மறுபடியும் மறுபடியும் ரிமெம்பர் பண்ணணும். ஓகேவா? Thank you students.